தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு என் திருவள்ளுவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். பணிவு என்றால் என்ன? பலவீனமா?
ம்.
பணிவு என்றால் என்ன? அடிமைத்தனமா? பணிவு என்றால் என்ன? தாழ்மையான குணம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ? பணிவு என்றால் என்ன தெரியுமா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க.
அது அன்பின் அடையாளம், அது கற்பின் கவசம், அது தன்னடக்கம், அது ஒழுக்கம், அது ராஜகுணத்தின் முதல் பண்பு நடுவர்.
ஓ, ஆஹா, ம் ம், அருமை அருமை.
உலக நாடுகளை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்தியாவின் குடும்ப கட்டமைப்பு இவ்வளவு சீராக இருப்பதற்கு பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி என்று உங்கள் பரம்பரை வாழையடி வாழையாக சீர்குலைந்து போகாமல் வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் யார் தெரியுமா?
யார் காரணம்?
எங்கள் பெண்களின் பணிவும் விட்டு கொடுக்கும் பண்பும் தான் அங்க காரணம்.
அருமை அருமை, கைதட்டலாமே.
இதை உங்களால மறுக்க முடியுமா?
உங்களைத்தான் சொல்றாங்க.
இந்த காலத்தில் துணிவான பெண்கள் எப்படி குடும்பம் நடத்துகிறார்கள் தெரியுமா நடுவர் அவர்களே?
எப்படி?
அம்மா பாத்திரம் விளக்குனாங்கன்னா ஐயா கழுவி போடணும்.
ம்.
அம்மா வீடு கூட்டினாங்கன்னா ஐயா குப்பையை கொண்டு போய் கொட்டணும். அம்மா சமைச்சாங்கன்னா ஐயா காய்கறி நறுக்கி கொடுக்கணும். அம்மா துணி துவைச்சாங்கன்னா ஐயா காய போடணும்.
இது நல்லது தானே?
அவ்வளவு அழகாக குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
நம்ம பிள்ளைங்க ஒரு பத்து மார்க் கம்மியா எடுத்துட்டு வந்தா உனக்கும் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன மார்க் எடுத்துட்டு வந்திருக்கன்னு சொல்லி அந்த பிள்ளைய திட்டி, அடுத்த முறை நீ ஒழுங்கா மார்க் எடுக்காம வா, உன்னை வச்சுக்கிறேன், உன்னால வெளியே தலை காட்ட முடியல, எனக்கு அசிங்கமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்களை திட்டுகிறார்கள். அந்த பையங்க என்ன செய்வாங்க தெரியுங்களா? அடுத்த முறை அவன் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்திருப்பான், எங்க அம்மா திட்டுவாளோன்னு சொல்லி பயத்திலேயே வீட்டை விட்டு ஓடி போயிருவான், எங்க சூசைட் பண்ணிக்குவான்.
ஓ, துணிவா கையாண்டா இதுதான் நிலைமைங்கிறீங்க.
இதுதான் நிலைமை. எங்க பணிவான தாய் என்ன செய்வா தெரியுங்களா? பிள்ளை ஒரு எண்பது மார்க் எடுத்துட்டு வந்திருப்பான். ஏ தம்மக்கள் மேமக்கள் என்று எண்ணுபவர்கள் எங்கள் பணிவான தாய்கள்.
ம்.
மகனே நீ சூப்பர் மார்க் எடுத்துட்டு வந்திருக்கடா அப்படின்னு அவன் தோல்ல தட்டி கொடுத்து அவனை பாராட்டுவாள், சீராட்டுவாள். ஆடி போய் ஆவணி வந்தா என் பிள்ளை டாப்பா வருவான்னு சொல்லுவார் நடுவர் அவர்களே. அப்படிப்பட்ட பெண்களின் பிள்ளைகள் தான் கல்வியில் ஜெயிக்கிறார்கள், கல்வியில் முதலிடம் வகிக்கிறார்கள். இந்த பணிவு என்பது பெண்களுக்கு மட்டும் இருந்தா பத்தாதுங்க, ஆண்களுக்கும் இருக்கணும், சமுதாயத்திற்கும் இருக்கணும், அந்த மா மன்னர்களுக்கும் இருக்க வேண்டும். நிலை உயரும் போதும் பணிவு இருக்க வேண்டும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உலகம் உன்னை விரும்பும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த ஆறு கட்டளை அறிந்த உலகில் எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. கண்ணதாசன் பாடி வச்சிருக்காருங்க.
ம்
நிலை உயரும் போது கூட பணிவு வந்தால் இந்த உலகம் உன்னை விரும்பும். ஐயா அப்துல் கலாமை போல நிலை உயரும் போது கூட பணிவான மனிதர்களுக்குத்தான் இன்றும் அனைவருடைய விருப்பத்திற்கும் அனைவரையும் விரும்புகிறார்கள். ஒரு காலத்தில் அசோக சக்கரவர்த்தி ரத யாத்திரை மேற்கொண்டிருக்கிறார். அவர் ரதத்தில் வந்து கொண்டிருக்கும் போது எதிரே ஒரு புத்த பிட்சு வருவதை பார்த்து ரதத்தை விட்டு கீழே இறங்கி சென்று அவர் பாதங்களில் பணிகிறார். உடனே தளபதிக்கு மன வருத்தம், என்ன இது, ஒரு நாடாளும் மாமன்னர் போய் ஒரு பரதேசியின் காலில் விழுந்து வணங்குவதா என்று மன வருத்தம் கொள்கிறார். அதை அரண்மனைக்கு வந்த உடனே தனது அரசரிடமும் எடுத்து சொல்லுகிறார். அப்ப அரசர் ஒண்ணுமே சொல்லலைங்க, ஒரே ஒண்ணு மட்டும் சொல்றாரு. ஒரு ஆட்டுத்தலை, ஒரு புலித்தலை, ஒரு மனுஷன் தலை கொண்டு வர சொல்லி ஆணையிடுகிறார். அந்த தலைகளை கொண்டு வந்ததும் அதை தளபதி கையிடம் கொடுத்து இதை போய் சந்தையில் விற்று விட்டு வாருங்கள் என்று கொடுத்து அனுப்புகிறார். சந்தைக்கு போன உடனே என்ன ஆச்சு தெரியுங்களா? அந்த ஆட்டுத்தலை உடனடியாக வித்து தீர்ந்தது. அந்த புலித்தலையை பார்க்கும்போது மக்கள் கொஞ்சம் பின்வாங்கினார்கள். கடைசியாக வேடன் ஒருவர் வந்தார். அந்த புலித்தலையை வாங்கி கொண்டு நமது வீட்டில் உள்ள ஒரு மதில் சுவரில் அலங்காரமாக மாட்டிக்கொள்ளலாம் என்று அதையும் விலை கொடுத்து வாங்கி கொண்டு சென்று விட்டார். இந்த மனித தலை இருக்கிறது கடைசி வரைக்கும் விலை போகவில்லை. அப்பொழுது அது அரசரிடம் கொண்டு சேர்க்கப்படுகிறது. அவர் திரும்பவும் சொல்லுகிறார், நீ விலை கொடுத்து விற்க வேண்டாம், அதை இனாமாக யாரிடமாவது கொடுத்து விடு என்று. இனாமாக கொடுத்து விடலாம் என்று மீண்டும் முயற்சிக்கிறார் தளபதி. இனாமாக கூட அந்த மனித தலையை வாங்குவதற்கு ஒருவர் கூட முன்வரவில்லை.
ஓ, மனித தலையே இலவசமா கொடுத்தாலும் வேணாங்கிறாங்க.
ஆமா, அப்ப அரசர் சொல்றார், அசோக சக்கரவர்த்தி சொல்லுகிறார், மனிதன் மாண்டு விட்டால் இந்த உடலுக்கு மதிப்பேதும் இல்லை என்பதை இப்போது உணர்கிறாயா தளபதி? அதை உணர்ந்ததால் தான் நீயும் நானும் மனிதர்களாக இருக்கிறோம். ஆனால் உயிரோ உயிரோடு இருக்கும் போதே இந்த மனித உடலுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் ஞானிகள். அப்படிப்பட்ட ஞானிகளின் கால்களில் விழுந்து பணிவதால் எந்த ஒரு தவறும் இல்லை என்று உணர்த்துகிறார். அம்மா சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இருந்தாங்க. அவங்க விண்வெளிக்கு பயணம் செய்யறாங்க. எட்டு நாள்ல போய் திரும்புறதா இருந்தது. அவங்களால வர முடியல, ஒரு வருட காலம் ஆகிறது. அந்த பெண்ணுக்கு துணிவு தேவைப்பட்டது. ஏனென்றால் வாழ்வில் பணிவு என்பது எல்லா நேரங்களிலும் இருக்க வேண்டிய ஒரு பண்பு. துணிவு என்பது எப்போதோ ஒரு முறை மட்டுமே தேவைப்படக்கூடிய ஒரு பண்பு. அவங்களோட வீட்டுக்கார்ட்ட கேட்டா தெரிஞ்சிருக்கும், அந்த மனுஷன் ஒரு வருஷ காலமாக தன் மனைவியின் கையில் ஒரு வாய் சோறு வாங்கி சாப்பிட முடியாமல் அவர் நல்லபடியாக தரையிறங்குவாரா என்று பயந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தது. இந்த துணிச்சல் என்பது எப்பொழுதுமே பின்விளைவுகளை ஏற்படுத்த வல்லது,
ம் துணிச்சல்னாலே பின்விளைவு வந்துருமா?
பின்விளைவுகளை ஏற்படுத்த வல்லது. மண் மக்களின் துணிச்சல் ஒரு நாட்டையே வந்து புரட்டி போட்டது. மண் மன்னனால் கூட கட்டுப்படுத்த முடியாத ஒரு மக்களின் துணிச்சலால் பிரெஞ்சு புரட்சி என்று ஒன்று நடந்தது. பதினாறு இந்த புரட்சிகள் எப்பயுமே பின்விளைவுகளை ஏற்படுத்த வல்லவைகள்.
இல்ல, அந்த புரட்சியால மாற்றம் நடந்துச்சுல, அதை நல்லதா நினைக்க கூடாதா?
அதே போல அதே போல நிர்பயா என்ற ஒரு பெண் அர்த்தராத்திரியில் தனது நண்பனுடன் துணிச்சலாக ஒரு காரில் பஸ்ஸில் ஏறி பயணம் செய்தார்.
ஆ.
பலரால் கற்பழிக்கப்பட்டு ஓடும் பஸ்ஸிலிருந்து தூக்கி எறியப்பட்டார், தூக்கி எறியப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த துணிச்சல்கள் அதிகமாக பின்விளைவுகளையே ஏற்படுத்த வல்லவைகள்.
ம் சொல்லி முடிங்க.
பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பண்புடைய பெண்கள் எப்பொழுதும் பணிவோடு நடந்து கொள்வார்கள். பண்பு இல்லாத பெண்கள் தன்னைத்தானே வியந்து புகழ்ந்து இருமாந்து கிடப்பார்கள். பணிவு என்பது பயந்து செல்வது அல்ல, அது நயந்து செல்வது, பிறர் பார்க்க வியந்து செல்வது. எனவே இந்த பணிவு அதை அன்னை தெரசாவிற்கு அதனால் தான் நோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஃபாதர்களை எல்லாமே, ஆண்களை எல்லாமே கிறிஸ்தவ பாதிரியார்கள் எல்லாமே ஃபாதர்னு சொல்லுவாங்க. பெண்களை எல்லாம்.